திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திருப்பாம்பரம், திருப்பாம்புரம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். சீரணி திகழ் திருமார்பில் வெண்ணூலர் திரிபுரம் ஏரி செய்த செல்வர் வாரணி வனமுலை மங்கையோர் பங்கர் மான்மறியேந்திய மைந்தர் காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ் தரு நான்மறையாளர் பாம்புர நன்னகராரே. கொக்கிரகோடு கூவிள மத்தம் கொன்றையோடு எருக்கணி சடையர் அக்கினோடு ஆமை பூண்டு அழகாக அனலது ஆடும் எம் அடிகள் மிக்க நல்வேத வேள்வியுள் எங்கும் விண்ணவர் வீரை மலர் தூவ பக்கம் பல் பூதம் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே. துன்னலின் ஆடை உடுத்து அதன் மேல் ஓர் சூறை நல்லவரது சூறை நல்லறவது சுற்றி பின்னுவார் சடைகள் தாழவிட்டு ஆடி பித்தராய் திரியும் எம்பெருமான் மண்ணுமாமலர்கள் தூவிட நாளும் மாமலை ஆட்டியும் தாமும் பண்ணு நான் மறைகள் பாடிட வருவார் பாம்புர நன்னகராரே. துஞ்சு நாள் துறந்து தோற்றமும் இல்லா சுடர்விடு சோதியம் பெருமான் நஞ்சு சேர் கண்டம் உடையான் உடைய என்னாதர் நள்ளிருள் நடம் செய்யும் நம்பர் மஞ்சுதோய் சோலை மாமையில் ஆட மாட மாளிகை தன்மேல் ஏறி பஞ்சு சேர் மெல்லடி பாவையர் பயிலும் பாம்புர நன்னகராரே. நதியதன் அயலே நகுதலை மாலை நாள்மதி சடை மிசை அணிந்து கதியதுவாக காளி முன் காண காணிடை நடம் செய்த கருத்தர் விதியது வழுவா வேதியர் வேள்வி செய்தவர் ஓத்தொலி ஓவா பதியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. ஓதி நன்கு உணர்வார்க்கு உணர்வுடை ஒருவர் ஒளி திகழ் உருவம் சேரொருவர் மாதினை இடமா வைத்தயம் வள்ளல் மான்மறியேந்திய மைந்தர் ஆதி நீ அருளென்று அமரர்கள் பணிய அலைகடல் கடைய அன்று எழுந்த பாதிவண் பிறை சடை வைத்த எம் பரமர் பாம்புர நன்னகராரே. மாலினுக்கு அன்று சக்கரம் ஈந்து மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து ஆலின் கீழ் அறம் ஓர் நால்வர்க்கு அருளி அனலது ஆடும் எம் அடிகள் காலனை காய்ந்து தம் கழல் அடியால் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்தயம் அடிகள் பாம்புர நன்னகராரே. விடைத்தவல் அரக்கன் வெற்பினை எடுக்க மெல்லிய திருவிரல் ஊன்றி அடர்த்தவன் தனக்கன்று அருள் செய்த அடிகள் அனலது ஆடும் எம் அண்ணல் மடக்கொடியவர்கள் வருபுணலாட வந்திழி அரிசிலின் கரைமேல் படப்பையில் கொணர்ந்து பருமணி சிதறும் பாம்புர நன்னகராரே. கடிபடு கமலத்து அயனொடு மாலும் காதலோடு அடிமுடி தேட செடிபடு வினைகள் தீர்த்தருள் செய்யும் தீவணர் எம்முடை செல்வர் முடியுடைய அமரர் முனிகணத்தவர்கள் முறை முறை அடிபணிந்து ஏத்த படியதுவாக பாவையும் தாமும் பாம்புர நன்னகராரே. குண்டர் சாக்கியரும் குணமிலாதாரும் குற்றுவெட்டு உடுக்கையர் தாமும் கண்டவாறு உரைத்து கால் நிமிர்ந்து உண்ணும் கையர்தாம் உள்ளவாறு அறியார் வண்டு சேர்குழலி மலைமகள் நடுங்க வாரணம் முறி செய்து போர்த்தார் பண்டு நாம் செய்த பாவங்கள் தீர்ப்பார் பாம்புர நன்னகராரே. பார்மலிந்து ஓங்கி பருமணி சூழ்ந்த பாம்புர நன்னகராரை.
கார்மலிந்து அழகார் கழனி சூழ் மாட கழுமல முதுபதி கவுனி நார்மலிந்து ஓங்கு நான்மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லார் சீர்மலிந்து அழகார் செல்வமது ஓங்கி சிவனடி நன்னுவர் தாமே. சிவனடி நன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் வண்டார்குழலி அம்மை உடனுறை சுவாமி பாம்புரேஸ்வரர் திரும திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.